கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
பாரத பிரதமர் சொன்னாங்களே, நிறைய பேர் சொன்னாங்க. அவரை விட எனக்கு மனசு வரல. அவர் பாராளுமன்றத்தில் நிதி அமைச்சராக இருக்கும்போது ஒரு அறிக்கை விட்டாரு. ஒவ்வொரு இந்திய குடிமகன் தலைமையில் 1450 ரூபாய் கடங்குதுன்னாரு. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பாப்பாரப்பட்டியிலிருந்து ஒரு ஆள் 1450 ரூபாய்க்கு டிடி எடுத்து அனுப்பிட்டான். சார், அவன் லெட்டர் பேட்ல எழுதிட்டான், என் கடனை அடைச்சிட்டான், வருங்காலத்தில் இந்தியா கடன் வாங்கினா என்னை கேட்காம வாங்கக்கூடாதுன்னு எழுதிட்டான். அவர் அதை படிச்சு பார்த்துட்டு இவ்வளோ பெரிய சிக்கல் இதில் இருக்குன்னு நினைக்கலன்னு அவரே சிரிச்சிட்டாரு. அதனால யாருக்கு தகுதி பார்த்தெல்லாம் பிரச்சனை வர்றதில்லை, எல்லாருக்கும் பிரச்சனை வரும், எல்லாருக்கும் பிரச்சனை வரும். சார், ஒரு பையன் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி லீவு லெட்டர் கொடுத்தான். பிரிச்சு பார்த்தோம், பகீர் நாய் போச்சு, பாட்டி இறந்துதான். சரி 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 போடா, ஏன் இதை லீவ் லெட்டர் கொடுத்துட்டானா போகணும், போ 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 போ. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பார்க்கறேன், அதே மாதிரி லெட்டர் கொடுத்துலாம் பிரிச்சு பார்க்கறேன், பகீர் நாச்சா பாட்டி சேர்த்துட்டாங்கன்னு எழுதிருக்கான். என்னடா நம்ம பிஎஃப் லோனுக்கு காது குத்துறோம் காது குத்துறோம்னு போடுறோமே, அந்த மாதிரி இவங்க பண்றான்னு சொல்லி. ஆமா, அதே நான் ஹெட் மாஸ்டரா இருக்கும்போது ஒருத்தர் அப்படிதான் கொடுத்தாரு. என்ன போன 6 மாசத்துக்கு முந்தி காது குத்துறேன்னு கொடுத்தா இப்பயும் கொடுக்குறேன், அது வலது காது சார், இது இடது காது சார். ரசிங்கன்ற நான் அது கூட நான் ரசிச்சேன், ரசிப்பேன் எப்பயுமே. அப்போ என்ன பண்ணேன், பிப்ரவரி மாசம் கொடுத்தான் பாரு, சரி சரி போடா, அது தூரத்து பாட்டி போல சொந்த பாட்டி நினைச்சிட்டு அனுப்பிச்சிட்டேன். மார்ச் மாசம் 12ஆம் தேதி லெட்டர் கொடுக்கலாம் சார், தூக்கி வாரி போட்டுது அதே மேட்டர் எழுதிக்கிறான். கோவம் வந்தது, என்னை பத்தி தெரியாது உனக்கு என்ன சார், எங்க தாத்தா பத்தி உனக்கு தெரியாது. எனக்கே அப்புறம் தான் தெரிஞ்சது 3. நான் சொன்னேன், அடுத்த மாசமும் லீவ் லெட்டர் வருமாடா. 36 வருஷம் ஆசிரியர் அனுபவிச்ச நிறைய 3 புத்தகங்கள் எழுதியிருக்கேன், நகைச்சுவை புத்தகங்கள். என்னுடைய அனுபவத்தை தான் மொத்தமும் கொட்டியிருக்கிறேன். அவங்ககிட்ட நான் சொல்லி கொடுத்ததை விட அவங்ககிட்ட நான் தெரிஞ்சுக்கிறது ஏராளம் சார். தப்ப கூட நான் ரொம்ப ரசிப்பேன். இப்படி கூட சிந்திக்கிறதுக்கு முடியுமான்னு கேட்பேன். ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைக்கும் கேட்டிருக்கான், அவன் எழுதிக்கிறான், அந்த நால்வரும் நல்ல நண்பர்கள்னு எழுதிக்கிறான். நானே குழம்பி போய் என்னடா இந்த மாதிரி எழுதிக்கிறானே பசங்க, சும்மா இல்லைங்க. கஸ்தூரி பாய் குறிப்பு வரைக்கும்னா கேள்வி தவறு, கஸ்தூரி பாய் இல்லை கேர்ள்னு எழுதிக்கிறான்.
இதுக்காக நான் அவன் மேல கேஸா போட முடியும்? சில பேப்பர்லாம் எடுத்து போய் நான் பத்திரமா வச்சுக்குவேன். ஒரு தடவை கேட்டிருந்தேன், காவல்துறை ஸ்ட்ரைக் செய்தால் என்ன ஆகணும்? ஒருத்தன் எழுதிக்கிறான் பார், ஃபேண்டாஸ்டிக் ஆன்சர், மாமூல் வாழ்க்கை பாதிக்குன்னு எழுதிக்கிறாயா. அவன் போராட்டத்தை எவ்வளவு பூந்தோட்டமா பாக்குறான் பாத்தீங்களா? ஒருத்தன் போய் சொல்றான் நீதிபதி கிட்ட, எனக்கு விவாகரத்து வாத்தி வாங்கி கொடு என் ஒய்ஃபு கிட்டான்னா. நீதிபதி கேட்டாரு, என்னடா அவ்வளவு கஷ்டம் உனக்கு, ஒரு வருஷமா அவ பேசாம இருக்கிறா. ஓங்கி ஒரு அறை விட்டான் அந்த ஆளு. நீதிபதி, அப்படிப்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறது அதிர்ஷ்டம் பண்ணணும்டா, ஒரு நாள் என் வீட்டுக்கு வா, நான் படுற கஷ்டம் உனக்கு எவ்வளவுன்னு தெரியும். கேச தான வாபஸ் வாங்குறியா, வந்து பாக்குறியா? ஆனா அவங்க அவங்களுக்கு புழுங்கி கிடக்குறான் சார் ஒருத்தன். ஒண்ணு மட்டும் நினைச்சுங்க, இன்னொருத்தனுக்கு இருக்கிற போராட்டத்தோட நமக்கு எவ்வளவு மேல்றான்னு நினைங்க. எவன்டி உன்னை பெத்தான், பெத்தவன் செத்தான் என்னமோ சொன்னாங்க. ஏமா அவன் கஷ்டத்துல அவன் பாடுறான், அவன் இடத்துல இருந்தாதான் அது என்னன்னு தெரியும். ஏதோ பாடியாவது பலுவை குறைச்சிக்கலாம். இதுக்கெல்லாம் போய் நம்ம வந்து பெருசா எடுத்துக்கூடாது. ஒரு வாழை மரம் நமக்கு சொல்லிக் கொடுக்குதுமா, மரங்களில் நான் ஏழை, என் பெயரோ வாழை, தானே புயல் வந்து நானே விழுந்தாலும் அஞ்ச மாட்டேன், என் வாரிசை கீழே விட்டுத்தான் செல்லுவேன். இதான் வாழ்க்கை. சந்தோஷமா இருப்போமே. அதான் நாங்க சொல்ல வர்றோம். சிரிக்கிறதே பெரிய கஷ்டம், சிரிக்க வைக்கிறது அதை விட கஷ்டம். நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சந்தோஷமா இருக்கட்டுமே பாவம். பாருங்க, பெண்களா இருக்கிறாங்க எங்க அரங்கம் முழுதும், ஆண்கள் தான் நிறைஞ்சிருக்கிறாங்க. நானே ஒரு கூட்டத்தில் 2.5 மணி நேரம் பேசுங்கிறேன், எல்லாம் எழுந்து போட்டான். ஒரே ஒரு ஆளு கட்சி வரைக்கும் எழுந்திருக்கவே மாட்டான். இவன் போற வரைக்கும் பேசணும்னு நான் முடிவு பண்ணி பேசுங்கிறேன். ஆனால் நானும் ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு, ஏன்பா போவேன்பா நானும் போகணுன்னு. அட நீ பேசு, எவ்வளோ வெடிய வெடிய பேசினா கூட நான் கேட்பேன். அப்படியாடா நான் உனக்கு சொல்றேன்னு. அவ புடுங்களுக்கு உன் புடுங்கள் எவ்வளோ மேலுன்னா. அதனால அதாவது அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு சந்தோஷம். இது எங்கேயோ பின்ன நான் 30 நாள் ஊர் ஊரா போறது என்ன விஷயம்?
சந்தோஷமா இருக்கட்டுமா சார், கலகலப்பா இருக்கட்டுமா சார். ட்ரெயின்ல ஏறி உக்காடுறான், ஒரு ஆள் என்னை பார்த்தான், என்ன கம்முன்னு வேற ஏதாவது பேசலாம். இல்லப்பா நான் பேசினா வம்பு வருதுன்னு. அவ்வளோதான் என் தாம்பரத்தில் ஏறி நடந்தது இது. பீச் வரைக்கும் அவன் தான் பேசி வந்தான். நான் வம்புக்காரன் சொல்றியா, என்ன மோசமானவன் சொல்றியா, நான் பேசினா வம்பு வரும்னு சொல்றியா, நீ இப்படிலாம் எத்தனை பேர் கிளம்பி இருக்கிற, நான் உன்னை என்ன கேட்ட, ஏ பீச் வரைக்கும் ஒரு மணி நேரமா என் காது குடையுது. அதையும் ரசிக்கணும். இடுக்கண் வருங்கால் நகுகன்னாரு திருவள்ளுவர். எதுக்காக சொன்னாரு இல்லை சார்? என் நண்பன் ஒருத்தன் எங்கேயாவது போய் வரணும், மனசு நிம்மதியா இருந்தான், சந்தோஷமா சொல்லலாம், இமயமலைக்கு போய் வாடான்னு. ஒரு மாசம் லீவ் போட்டு 4 நாள் போட்டு வந்துட்டான். ஏண்டான்றேன், அங்க ஒரு மலை குறுக்க நிக்குதுன்ட்டான். டேய், குறுக்க நிக்கிற மலை தாண்டா ரசிக்க வேண்டியது. ரசிக்க வேண்டியதை தடையாக நினைக்கிற மனோபாவம் நமக்கு வாய்க்க பெற்றால் கடைசி வரைக்கும் மகிழ்ச்சி வரவே வராது.
பலே பலே.
சார் 150 பேர் ஏற பஸ்ல அப்படி போய் நெருக்கி ஒரு இடம் கிடைக்கிறதுல இருக்கிற சுகம் உலகத்துல உண்டா
அடே அடே ஆ.
சார்? நீங்க 4 பேர் ஒரே 4 பேர் உட்கார்ற கார்ல ஒரு ஆள் உட்காந்து போறதை விட 150 பேர் போற பஸ்ல நமக்குன்னு ஒரு இடம் கொடுத்தான்னா ஒருத்தன், அதை விட ஆனந்த உலகத்துல என்னையா இருக்கு?
பலே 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 பலே.
கிடைக்கிற மகிழ்ச்சியை மனசுல ஏத்துக்கிட்டு சந்தோஷப்படணுமே தவிர இல்லாத இருக்கிறவெல்லாம் பார்த்து பார்த்து நாம் நினைக்க கூடாது. நமக்கு இந்த பிறவில என்னென்னமோ கொடுத்துருக்கிறான். மன நிறைவு வரணும் மனுஷனுக்கு. மன நிறைவு வந்தாதான் மன மகிழ்ச்சி தானா வரும். சார் உண்மையை தேடி போங்க, உண்மையை அறிவதற்கு முன்னாடி முடிவெடுத்துறாதீங்க. அதில் தான் போராட்டமே வருது. யாருக்கும் சித்தரும்பிலிருந்து யானை வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான். எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம்.
பலே பலே.
இருக்கிற வரையில் ஆனந்தம் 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 ஆனந்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.